ஏற்பூட்டி எலிசா அடிச்சுக்கிறான், எலிசா இது பண்ணிருக்கிறான், உழுதுருக்கிறான். எலிசா என்கிறவன் ஏழை அல்ல, எலியா என்பவன், வேதம் சொல்லுது, எலியா என்பவன் நம்மை போல பாடுல மனுஷன். ஆனா ஏற்பூட்டி நிலத்தை உழுகுறான்னா பிச்சைக்காரன், அவன் சொந்த நிலம் வச்சுதானே உழுதுருக்கிறான். அவனால வசதியான எலிசா ஒண்ணு மேல பண்டாரத்துக்கு யாரு எலியா, அவனுக்கு கூலிக்காரனா வரான். ஏங்க நான் என்ன படி படிச்சிருக்கிறேன், என் வசதி என்ன, நான் இந்த அற்பமான ஊழியக்காரனுக்கு உதவியா போக முடியுமா, ஊழியக்காரனா இருக்க முடியுமா? நான் என்ன சர்ச்சில் சொல்றது அப்படியே கார்னர் கார்னர் அப்படியே உட்காந்துருப்பான், அப்படியே சர்ச்சில் அப்படியே உட்காந்துருப்பான், கம்பீரமா உட்காந்துருப்பான். ஒரு டீஷர்ட் இருக்கும், அப்படி கண்ணு வைப்பான். ஒரு சாதா விசுவாசம் ஏழை விசுவாசம் வச்சிருப்பான், அவன் தொலைக்க மாட்டான். அவனையும் எச்சரிக்கிற இயேசுவின் நாமத்தினால் உன் கம்பீரங்களை பிடுங்கி போட்டுருவார், உன் மேன்மைகளை பிடுங்கி போட்டுருவார். இந்த காலத்துக்கு மேன்மை யாருக்காக வழங்கப்பட்டது? எலியா அழைச்ச உடனே எலிசா சொல்றான், நான் பேர் தகப்பனை முத்தம் செஞ்சுட்டு வரணும்னு ஏன் தெரியுமா அனுப்புனா? எலியாக்கு தெரியும் அவன் நல்ல ஒரு முடிவு எடுக்கிறான்னு சொல்லி. அவன் என்ன பண்ண, நேரா போனான். சப்போஸ் நான் எலிசாவுக்கு மனம் திரும்பி பின்னால வந்து ஏறு கூட்டி நெரிசல் மாதிரி உழுதுடக்கூடாது. எல்லாத்தையும் உடச்சிட்டான், பெருமுட்டியில உடச்சிட்டான், அந்த மாடுகளை அடிச்சிட்டான். அடிச்சு எல்லாத்தையும் விருந்து பண்ணி நான் ஊழியத்துக்கு போறேன் சொல்லிட்டு போறான். இனி ஊருக்குள்ள விருந்து செஞ்சு போறான், ஊழியம் செய்ய போறேன்னு திரும்பி வந்தான்னு வச்சுக்கோங்க, என்ன ஊழியன்னு போனா திரும்பி வந்துட்டு கெட்டவர் தானே, அதனால முன்கூடி சேராம பாருங்க, விருந்து பண்ணி எல்லாரும் தப்பா அம்மா நான் போயிட்டு போறேன் ஊருக்கு. இனி சோறு தண்ணி இருக்க மாதிரி எலிசா பாடுற மனுஷன். எலியாக்க எலிசாக்க போசிக்கிட்டு காகம் தான் வந்துச்சு. சிந்திச்சு பாருங்க. இப்போ நல்லா கவனிங்க, எலிசா அந்த பன்னிரெண்டு மாடுகளை வந்து ஏற்கனவே உடைச்சு சமைச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எலியா பின்னா போனாங்க. யாரும் அப்படி பிரியவே இல்லை. எலிசா விட்டு எலியா விட்டு எலிசா செய்யல. ஏ உன் ஆண்டவன் எடுத்துக்கொள்ளப்படும் உனக்கு தெரியுமா? ஏ எல்லாரும் தெரியல, கவனங்களா பின்னாலே போறான். அப்ப டக்குன்னு சொல்றாரு எலியா, முன்னாடி இப்படி வரான்னு சொல்லிட்டு, ஏப்பா நான் கொஞ்சம் எரிகோ மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆண்டவர் வந்துடுறான், நான் உங்கள்கிட்ட பிரியாதபடி கர்த்தர் ஜீவனை கொண்டு சொல்றான். இப்படி யோர்தானு, எரிகோ இவங்க அப்படியே ஒவ்வொரு இடமா வருவாங்க. அப்ப எலியா கேட்பான், என்னதான்டா உனக்கு வேணும்? என்னை பின்தொடர்ந்து வர கூப்பிட்ட பாவத்தை பின்தொடர்ந்து வரான். இன்னைக்கு அநேகர் வருவாங்க, ஊழியம் வர ஒழுக்கமாயிரு அப்படி பாஸ்டர் பிரசங்கம் என்னவே தாக்குறான்னு சபையை விட்டு ஓடி போயிடுறாங்க. நான் இனிமேல் சபைக்கு வரமாட்டேன், பாஸ்டர் என்னதான் தாக்குறேன். ஆமா, உன்னை தாக்குனா பல சொத்து எனக்கு வந்து பல கோடி சொத்து வந்து. தயவு செய்து அன்புக்குரியவர்களே, ஊழியக்காரனாவது ஊழியக்காரிகளாவது விசுவாச பிள்ளைகளாவது பரிசுத்தவான் பரிசுத்தவானிகளாவது கவனமா வாழுங்க. உங்க அழைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நீ எதுக்கு ஒரு ஆப்பிள் மரம் தன் காலத்துல கனியை தருது, உன்னால் ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு பார்க்கலாம். நீ இந்த சபைக்கு வரனால சபைக்கு என்ன பிரயோஜனம்? நீ ரட்சிக்கப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? நீ மனம் திரும்பிக்கு நிமித்தம் என்ன லாபம் ஆண்டவருக்கு? ஏதோ லாபம் இல்லாம யாராவது செய்வாங்களா? நீங்க வேலை செய்றீங்க, வேலை செஞ்சுட்டு கூலி தரணும்னா என்னடா சம்பளம் வரல அப்படிங்கிறோம். அதுபோல வேலை செஞ்சுட்டு பலன் போல ஆண்டவருக்கு நச்சு தரல பாவத்திலிருந்து அவருக்கு என்னதான்? உன்னை டிச்சிருந்து தூக்கினார்ல, உன்னை பாவம் அவருக்கு என்னதான்? இல்ல நீ மனம் திரும்பி நிமித்தம் உங்க வீட்டுல ஒரு மாற்றம் வந்திருக்கா? நீ சபைக்கு போற நிமித்தம் உங்கள்கிட்ட மா மாற்றம் வந்திருக்கா? உன் கணவர் நச்சு கொண்டாரா? சபைக்கு போற ஒழுக்கமாக்கி சாட்சி கொடுக்குறாரா? உன் மனைவி சாட்சி கொடுக்குறாளா? உன் பிள்ளைகள் சாட்சி கொடுக்குறாங்களா? சாட்சியா வாழ்வதற்கு தேவன் நம்ம அழைத்திருக்கிறார். அதனால சொன்ன பரிசுத்த நீ பறந்து உலகத்துக்கு சாட்சியா இருப்பீங்க. அது தலைப்பு, பரிசுத்த அழைப்பு. நீ வார வாழ்க்கையில என்ன செய்யணும்? சாட்சியில ஜீவி ஜீவிக்கணும். பரிசுத்த அழைப்பு வரணும். அப்போ இந்த ஏ பேதுரு பாருங்க, படகு எல்லாத்தையும் விட்டு வந்தாரா? அந்த பாயிண்ட் அப்படியே எல்லா சொத்துல விட்டு வந்தாரா? இவர் என்ன பண்ணாரு? இனி திரும்பி வரக்கூடாதுன்னு உடைச்சிட்டார். இப்ப நான் வாசம் வாசிக்குமா? வாசிங்க. உம் யோவான் எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல மூணாம் வசனம் வாசிங்க.
சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான்.
ம் ஆ ம் ம்
அதற்கு அவர்கள், நாங்கள் நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படகில் ஏறினார்கள்.
ஆ ஆ
அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை.
ஆமென். இங்க பாருங்க, பேதுரு அழைத்து மனுஷன் அப்படின்னு சொன்ன உடனே அழைப்பை ஏற்றுக்கொண்டு படகு என்ன பண்ணா? கரையில உடைச்சானா? இல்ல விட்டு போட்டு வந்தானா? நிறுத்திட்டு வந்துட்டான்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். படகு விட்டு வந்துட்டான். இப்ப இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரிச்சார். நாற்பது நாள் ஆயிடுச்சு, தரிசனமாகி போயிட்டார். இப்ப அவருக்கு என்ன செய்யறது தெரியல. ஆண்டவர் போனதுக்கு அப்புறம் சீமோன் பார்த்தான், இவரை வச்சுதான் மூன்று வருஷம் சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுத்து சாப்பாடு தட்டிட்டாங்க, இனி என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் போயிட்டார். பழையபடி நான் மீன் பிடிக்க போறேன். தன் கலப்பில கைவிட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும்.
தேவனுடைய
ஆனா உண்மையா சொல்ற, நம்ம ஆண்டவர் பொறுமையான ஆண்டவர் வழி பேர் அடிச்சு கொண்டு போடாம இருக்கும். என்ன அடிக்க அடிச்சு தூக்கிட்டு போறாரு. அவன் முதல்ல எங்கிருந்து வந்தா இப்ப என்ன செய்யறாங்கிறான்?
மீன் பிடிக்கிறது மீன் பிடிக்கிறது
அப்ப ஜென்மம் இதான் நமக்கு பிரச்சனை. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ்ல கல்யாணத்துக்கு முன்னால வேலை வெட்டி பார்க்கும்போது புரோக்கர் வேலை பார்த்தாங்க, பொண்ணு பார்க்கிற வேலை. அப்புறம் எங்க பைனான்ஸுக்கு வாங்கி கொடுக்கறது சொன்னாங்க. இப்ப என்ன பண்றாங்க தெரியுங்களா? ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊழியம் இல்ல, சைடு பிசினஸ், லேண்ட் பாக்குறது, பொண்ணு பார்த்து கொடுக்கறது, மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கறது. அதுக்கு ஒரு ஆளை ஒரு தனியா செய்யும், நீ செய்யாத. நீ பொம்பளை போடுற பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து புரோக்கரா நீ மீன் பிடிக்க பின்னால போறான் திரும்பி. காரணம் என்ன? கொடுக்கப்பட்ட ஊழியம் சரியா செய்யல. சில நேரத்துல போராட்டம் வரும். ஊழியம் என்பது வறுமை, பிரச்சனை, போராட்டம், கவலை வரணும். அத்தனை ஸ்டெமினாவா நிக்கணும். சாப்பாடுக்கு பிரச்சனை வரணும், திரும்பி பார்த்தாரு. அந்த லோத்து மனைவி எப்படி வாழ்ந்து தெரியுமான்னு திரும்பினா கழுத்தோட திருமணம் நின்ட்டான். உப்பு தூணா போனான். உப்பு சரமற்று போனால்
வெளியே கொண்டு போகிறது.
அவ வெளியே கொட்டப்பட்டான். உன்னோட வாழ்க்கை வெளியே கொட்டப்பட்டிருக்குதா? உனக்கு கொடுத்த ஒரு பொழப்பட வேலை செய்யும். போகும்போது பல பொழப்ப பார்க்காத, நீ உருப்பட மாட்டேன்னு அர்த்தம். இதுல இருந்து அதுல தாவறது, அதுல மனுஷன் குரங்கு வந்தான் காலை நீயே போதும். உலக மனுஷன் ரட்சிக்கப்படணும் அப்படிதாங்க. இந்த தொழில் அந்த தொழில் இது சொல்ற அதுல போறது ஸ்டாண்டர்ட் ஆகணும். உன் தொழில் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கு உண்டாகுது கர்த்தர் நம்பிக்கை. ஆசீர்வாதம் கர்த்தரால் உண்டாகுது, உன்னால் உண்டாகிறது அல்ல. நீ அதுல போல சம்பாதிச்ச, இதுல போல எதையும் சம்பாதிக்க முடியாது. கர்த்தர் எல்லாம் ஆசீர்வாதம் வராது. ஒரு தெளிவு வாழ்க்கை. நான் இப்படித்தான் இருப்பேன். நீ தீர்மானம் பண்ணி வாழாத மட்டும் நீ ஆளை ஆசிரிக்க மாட்டேன். இதுல இருந்து குரங்காட்டு அதுல தாவறது, அப்புறம் அதுல ஒரு பிரச்சனை இதுல தாவறது.
சில பேர் சொல்லுவாங்க, யார் பார்த்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ இன்னைக்கு ஏதோ எச்சரிப்பாவே போகுதுன்னு நினைக்கிறேன். சிஎஸ் ஐயர் சரியில்லைங்க, சர்ச்சு சரியில்லைங்க, அவங்க அப்படி நடத்துறாங்க இப்படி நடத்துறாங்க. நான் இப்ப மெடிக்கல் சர்ச்சுக்கு போயிருக்கிறேன். ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த பார்த்தா மறுபடியும் சிஎஸ்சி போயிட்டான். இல்லையா மறுபடியும் அந்த சர்ச்சுக்கு போறேன், இல்லையா இங்க போயிருக்கேன்னு. பாஸ்ட் பிரசங்கத்துல ஸ்மோக் பண்ணாத, திட்டாத, சண்டை போடாதன்னு சொல்லி பேசுறாரு. அப்ப அந்த சர்ச்சில் ஓகேவா? அப்ப ஐயர் அங்க சொல்றது இல்லையா? ஐயர் தான் சொல்றாரு குடிக்காத, ஆனா அவர் மென்மையா சொல்றாரு, நீங்கள் ஸ்மோக் பண்ணாம இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன் அப்படிங்கிறார். இவன் அப்படி சொன்னா பரவாயில்ல, பெரிகாஸ்காரன் நீ சிகரெட் குடிக்கும் போது ராத்திரி போயிட்டு ராத்திரி எடுத்துக்கொள்ள போயிடுங்கிறான். இவனுக்கு பத்த வச்சுன்னு பயமே இருக்குது, எதுக்குடா சர்ச்சுக்கு போயிட்டு? அந்த அதுக்கு மேல ரோட்டில் சண்டை போடாத பிரச்சனை பண்ணா சண்டை போடுறதான ஒரு பொழப்பா வச்சிருந்தேன், பக்கத்து வீட்டுக்காரர் குறைஞ்சிடதான் இருந்தேன். சில நேரத்தில் அந்நிய பாசம் தானா வரும். சில ரட்சிப்பட்ட பிள்ளை வைப்புலையும் கணவன் மனைவி பிரச்சனை வச்சு வச்சுங்க, என்னம்மா கணவன் மனைவி அந்நிய பாசம் பேசிக்குவாங்க தெரியுங்களா? ரெண்டு பேரும் அப்படியே கொடுத்து விட்டு எரிய அக்கினி இறங்கு தேவன் அசவாடி கொண்டு சபையில மறுபடியும் இந்த நாலு கெட்ட வார்த்தை, அந்த ஐயா நாலு கெட்ட வார்த்தை. ஏசு தலைதறிக்கு ஓடுறாரு. பாஸ்டர் ஐயா எங்க ஓடி நீங்க ஆண்டவர் எங்க வரீங்க? ஏய் உன் சபை விசுவாசி வாடுறா, அங்க போய் பாடுறா சர்ச்சுக்குள்ளங்கிறார். இவர் பயிர் போன பிசா சேர் போட்டு ம் ஊ பலே பலே பலேங்கிறான். அப்படியே பாஸ்டர் சோத்திரம் ஐயா வாங்க அல்லேலூயா ஓ ரபா பா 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 பாங்கிறான். சும்மா அப்படியே பட்டை கலப்பணம் போல தெரியும், மறுபடி இல்லாம நாங்க ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு. இது பரிசுத்த அழைப்பு அல்ல சகோதரா சகோதரி. கணவன் மனைவி என்பவர் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவருக்கு அன்பாயிருங்கள், ஒருவருக்கு பாசமாய் நேசமாயிருங்கள். உங்கள் அன்பு அவர் ஊற்றப்படும். சரி, இப்ப இந்த பேர் பண்ணிட்டாரு. பழைய தொழில் கதை தொழில்ங்கிறதுக்கு ஒரு பராமரிச்சு சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தாரு. பழைய எப்படி போயிட்டு மீட்டிங் போறாங்க. போகும்போது சும்மா போனாரு. ஏய் என்னோட கொஞ்சம் கூட்டாளிகளே வாங்கடா அப்படிங்கிற அவனு நாங்களும் வருகிறோம். தாங்க இல்லாம வானத்தையும் எடுக்கிறது. சர்ச்சு பாஸ் திட்டின உடனே இந்த விசுவாசி சர்ச்சுக்கு வந்து அடுத்த விசுவாசி கூப்பிட்டு வா, வேற சபைக்கு போறான். ஜோடி சேர்ந்துக்கிட்டு அந்த பாஸ்ட் சரியில்லை தெரியுமா? அப்படி பாஸ்ட பத்தி ரெண்டு பேரும் உட்காந்து வெளியே வெளியே பேசுறது, பாஸ்ட் செஞ்ச தீமையெல்லாம் பேசுறது, பாஸ்ட் கண்டிஷன் பண்ணாரு அப்படின்னு சொல்ல பாஸ்ட் இல்லாத என்ன சொல்ல ரெண்டாவது பேசிப்பாங்க. அங்க ஆவியன் உட்காந்துருப்பாரா? உன் பூர்வீகமான அப்பா வந்து உட்காந்துருப்பான், ரெண்டு கொம்பு வச்சவன். உன் பாசன சொன்னான். இந்த கண் மாணவர்களே, எது ஊழியம் எது அழைப்பு தெளிவா தெரிஞ்சுக்கோ. ம் இன்னொரு காரிய வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வரை.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. அவருடைய சீஷர்கள்
பேதுரு ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
இதுக்கு அர்த்தம் யாருக்கா தெரியுமா? இது என்னன்னா, ஒருத்தர் சொல்றாரு, மரித்தோரை மரித்தோரை அடக்கம் பண்ணிட்டு எனக்கு புரிஞ்சுவாங்க. மாடு இறக்கமே இல்லைங்க. அவன் தகப்பன் செத்து போயிட்டார், அவர் அடக்கம் பண்ணாம சீசன் அடக்காம வச்சிருக்காரு. எவ்வளவு கொடியவனா இருப்பாங்க. இப்ப நீங்க கூட சொன்னீங்க பாஸ்டர், ஞாயிற்றுக்கிழமை செத்தாலும் பொழைச்சாலும் எல்லாம் சர்ச்சுக்கு போயிட்டு தான் போகணும்னு சொல்றீங்க. எவ்வளவு கொடுமையான பிரச்சனை இது. ஆண்டு சீசன் அவர் கூட எங்க சீசன் சொல்றான். யார் தெரியுமா? ரெண்டு சீசன் இருந்தாங்க. யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு நடுப்பின்னா வருவாங்க. யாரோட சீசன்? யோவான் ஸ்நான சீசர்கள் இயேசு சீசரா மாற வருவாங்க. வரும்போது ஆண்டு கேட்பாரு, திரும்பி என்ன வேணும் கேட்பாரு. அவர் சொல்லுவாங்க, ஆண்டவரே போதகரே, நீர் எங்கே தங்கி? இன்னைக்கு நிறைய பிரச்சனை அப்படித்தான். இந்த பேதர் கூட அப்படி கேட்டான். படகெல்லாம் விட்டு இருந்தாலும் பாருங்க, அவன் கேட்டான், ஆண்டவரே நாங்க உமக்கு எல்லாத்தையும் படகெல்லாம் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்க வீடு பக்கத்துல எங்க நாங்க கிறிஸ்தவ அமைப்பு வச்சிருந்தோம். அந்த அமைப்பு வச்சிருந்த போது பாத்தீங்கன்னா அநேக ஊழியக்கார சேர்த்து இந்த அமைப்புல கிறிஸ்தவ ஜனங்கள் பா சபைக்கு விரோதமாக ஊழியக்கார தாக்கும் போது அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அரசாங்க உதவியோடு அவரை பாதுகாப்புக்காக சபை பாதுகாப்புக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். அதை சேர ஒரு பாசத்தை கேட்டார், இந்த அமைப்பில் சேர்ந்து என்ன தெரிவிக்க? எங்க பையன் சூப்பர் சொன்னான், பெட்டி தருவோம் அப்படின்னா. அவர் நினைச்சாரு, பெட்டி நிறைய பணம் வேணா தருவாருங்க. அவன் என்ன சொன்னா தெரியுமா? உன்னை அடக்கம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டான். என்னடா பெட்டி தருவேன்னு சொன்னேன், ஆமா இப்ப கேட்கிற ஆளை போட்டு தண்ணி மூடி வைப்பீங்களா அப்படிங்கிறா. பெட்டியில என்ன கிடைக்கும் கேட்கறான் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அநேகர் அப்படிதான், உங்க சர்ச்சுக்கு போனா என்ன தெரியும், உங்க சர்ச்சுக்கு வந்து என்ன கிடைக்கும்? சில வெளிநாட்டு சொல்லுவாங்க, என்னங்க பாருங்க உங்களுக்கு பணம் வருதுங்க, பாஸ்டர்ஸுக்கு சபைகளுக்கு பணம் வருது, இவர் தான் கையில் அனுப்பி கொடுக்கிறார், வாங்கி கொடுக்குறாரு. அப்படி யாராவது சகோதரர் இருந்தீங்கன்னா தேசிய எனக்கு வாங்கி கொடுங்க, நான் வாங்கி கொடுக்க ஆயத்தமா இருக்கேன். எது அழைப்பு? பிச்சை எடுக்கிறதா? வீடு வீடா வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பார்த்து ஒன்னாவது பார்த்து அதெல்லாம் வேண்டாம், யாரும் கேவலப்படுத்த முடிக்காது. உன் விசுவாசி குறிச்சு உன் அக்கறை வேணும். என் விசுவாசி என்ன செய்வான் எனக்கு தெரியும். இந்த நேரத்துல என்ன பண்ணுவான்றது எனக்கு தெரியல. சொன்னா சரியான மேய்ப்பன் அல்ல, நான் திருடனும் இருக்கான். அவன் பாலை குடிக்கிறேன், அவன் காசு வாங்கி திங்கிறான், நான் சுகமாக வாழணும். மந்தையை குறித்து நன்றாய் மேய்ப்பன் அறிந்திருக்க வேண்டும். காயம் கட்டணும், அவன் பலவீனமாக தாங்கணும், சுமக்கணும், ஏத்தணும். மேய்ப்பன் ஒருத்தர் நலமுலம் விசாரிக்க வேண்டும். இந்த சீசர் ஆண்டவரே, நான் முன்பு போய் என் தகப்பனை அடக்கம் பண்ணிட்டு வரட்டுமா? ஆண்டு சொல்றாரு, மரித்தோரை மரித்தோரை அடக்கம் பண்ணிட்டு நீ எனக்கு இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் சீரு சிரத்தை எல்லாம் உங்க சர்ச்சுக்கு டைம் வச்சுக்கோங்க. டைமுக்கு மேலே போகணும். தயவுசெய்து நான் வேணாம் சொல்றேன். சர்ச்சு முதல்ல உங்க சர்ச்சுக்கு போயிட்டு நீங்க மற்ற சர்ச்சுக்கு கூட போகணும். அது ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கும். சப்போஸ் நீங்க வெளி வெளியூர்ல வெளிநாடுகள் வெளிநாடு வெளியூர் போறதுக்கு மாட்டிட்டீங்கன்னா வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஒரு எங்க மாதா கிட்ட மாட்டிட்டீங்கன்னா ஒரு சூழ்நிலை மாட்டினா பக்கம் சர்ச்சுக்கு போகணும். வீட்டில் உட்காந்துட்டு சர்ச்சுக்கு போகாமல் இருக்காது. பாஸ்ட் ஆச்சு. நீங்க எந்த சர்ச்சுக்கு வேணா போகலாம், எந்த மீட்டிங் வேணா போகலாம், நான் அலோவ் பண்ணுவேன். சில பாஸ்டர் மாதிரி நீ அந்த சர்ச்சுக்கு போகக்கூடாது, அந்த மீட்டிங் போக சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? பயம். நீ வேற சர்ச்சுக்கு போயிடுவேன், வேற சர்ச்சுக்கு போனா எனக்கு என்ன நஷ்டமாயிரும்? என் காணிக்கு போயிடும். அதனால யாரும் வேற சர்ச்சுக்கு போகக்கூடாது, எல்லாரும் எனக்கே அது கொட்டணும் அப்படின்னு எல்லா சர்ச்சுக்கும் போகணும். ஆனா ஞாயிற்றுக்கிழமை இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ஆதி காலங்களில் எல்லாம் வேலைக்கு போறவங்க படிக்கிறவங்க எல்லாம் லீவு ஞாயிற்றுக்கிழமை குடும்பமா உட்காந்து சாப்பிடுவாங்க. மத்தியானம் நல்ல கறி மீன் எடுத்து, அது அந்த காலத்துல இப்ப இருக்கலாம் இல்லை, அப்படியே கீழே உட்காந்துருப்பாங்க. லைனா தட்டில் போட்டு அம்மா கொடுப்பாங்க, குடும்பமா எல்லாம் சாப்பிடுவோம். மனைவி கல்யாணம் பண்ண புதுசுல புருஷன் வரணும்னு காத்திருப்பான் சாப்பாடாம. இப்பெல்லாம் போன் கேட்கலாம், அம்மா கொஞ்சம் லேட்டாக நீ சாப்பிட்டு ஒரே ஒருத்தன் சொன்னான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது சாப்பிடாமா நான் சாப்பிட்டு எத்தனை நேரம் வச்சுக்கிறான் இருக்கா எதாவது தட்டில் போட்டுச்சு நான் சாப்பிட போட்டு சாப்பிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா காலங்கள் மாறி போச்சு. அதனால ஊழியர்களை பார்க்கும்போது மரித்தோர மரித்தோர அடக்கம்னா இவங்க நான் ஆண்டவரே கொஞ்ச காலத்துல எங்க அப்பா இறந்துருவாங்க, எங்க அம்மா இறந்துருவாங்க, நான் இதெல்லாம் முடிச்சு முடிச்சு வரட்டுமா? டேய் அதுக்கு தனியாக ஆள் இருக்கல, நீ வாடான்னு அர்த்தம். ஆவிக்குரிய ஊனங்கள் நிறைய இருக்கு. நொண்டி சாட்சி சொல்றது அப்படிமா இப்படி நொண்டி கிடப்பான். ஏண்டான்னா சில பாருங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்பு சரியில்லாத போது அவனோட முகம் எப்படி வாட்டமா இருக்கும். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ற சில முகம் வாட்டமா இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். எனக்கு உடம்பு சரியில்லை, நேற்றுலாம் எனக்கு முடியல, ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு வாரமாகவே போராட்டத்தான் இருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு மூணு நாளா எனக்கு ஒரே இரும்பல், சும்மா இரும்பிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு இவ்வளோ நேரம் பேசுகிற அப்பப்போ ஒன்று தான் வருது. காரணம் என்ன? இன்னொரு பத்து நிமிஷம் பேசி முடிச்சிடலாம் நினைச்சேன். ஆனால் நடத்திக்கிறேன். நான் அதுக்கு லாரி நினைச்சிட்டு இருக்கிறேன், வெள்ளனை விரும்புறேன், வெள்ளனை இருக்கிற விட்டு கொடுக்குறேன். அதனால இந்த நாளிலே பார்க்கும்போது மரித்தோர் மரித்தோர் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ உறவு காரியத்தை பார்க்க நீ வேணாம், என் வேலை செய்யறாங்கிற. அதுக்கு கீழ்ப்படிஞ்சு வராதவன் வந்தவன் தான் அன்பின் சீசன்.
யோவான் ஸ்நானனுக்கு இருந்தவன் தான் அன்பின் சீசன். யூதாஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க. அன்பின் சீசன் வரான், யூத இயேசு வரான். இயேசு இடத்துல வந்து எங்க தங்குவீங்க, வந்து பாருங்க. அவங்க தங்கினாங்க. ஒருத்தன் காட்டி கொடுக்கிறவன மாறினாங்க, முத்தம் கொடுத்து. ஒருத்தன் மார்பில் சாஞ்சு அவளை இயேசு பெற்றெடுத்த தாயை சொந்தமாக்கி கொண்டார். அன்பின் சீசன், நல்ல ஒரு அன்பின் சீசன். ஒருத்தன் காட்டி ரெண்டு பேர் கம்பெனி சபைக்குள்ள காட்டி கொடுத்து, பாசத்தை காட்டி கொடுக்குறது, அவங்க ஊழியத்தை காட்டி கொடுத்து காசுக்காக போய் பெருமைக்காக செய்வாங்க. இன்னொருத்தர் அன்பினால் அதை சகிச்சு அரவணைச்சு போவாங்க. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, உங்க அழைப்பு இது, உங்க ஊழியம் எதுவும் கொஞ்சம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஊழியம் இனி நிறைய இருக்கு, நீங்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிறீங்க. அதனால ஊழியம் என்பது ஆண்டு சொன்னார், ஆண்டவரும் போதகருமாகிய நான் உங்கள் கால்களை கழுவி உண்டனால்
நீங்களும் ஒருவருக்கொருவர்.
நீங்களும் போய் ஒரு ஒரு காலை அதான் ஊழியம். அடுத்தவன் காலை நீட்டி கழுவிடான்னு சொல்றதில்லை, நான் காலை கழுவு புறப்படணும், அதான் ஊழியம். கால் இரண்டு விதத்துல இருக்கிறார். வெளியே போயிட்டு வந்தால் காலை கழுவு சொல்லுவோம். ஒருத்தன் அசிங்கம் பண்ணாலும் அவன் அசிங்கத்தை கழுவிட்டு அவனை நேசிக்கிறான். நமக்கு விரோதமா பேசுவான், நமக்கு ரொம்ப தீங்கு செய்வான், அசிங்கமா பேசுவான். அவங்கள மன்னிச்சு விடுறதா நீ கழுவுறேன்னு அர்த்தம். அவனை மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளணும். ஊழியர்கள் அதான் ஊழியம். பரிசுத்த அழைப்பும் அப்படித்தான். பதிலுக்கு பதில் பேசாம அவன் செஞ்ச தப்பை மன்னிச்சு அவங்களை ஏற்றுக்கொள்வதுதான் அழைப்பு. இப்ப அழைப்பு எது, ஊழியது முத்து நினைக்கிறேன். கண்களை மூடிச்சு.